ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Salem மாவட்டம் Vazhapadi அருகே புழுதிக்குட்டை பகுதியில் ஆனை மடுவு நீர்த்தேக்கம் அமைந்துள்ளது. 67.25 அடி உயரத்தில் உள்ள நீர்த்தேக்கத்தில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்த கனமழை காரணமாக 65 அடிக்கு மேல் தண்ணீர் இருந்தது. 3 மதகுகள் கொண்ட நீர்த்தேக்கத்தில் இருந்து நடுப்பகுதியில் உள்ள மதகு திடீரென திறந்ததால் ஆர்ப்பரித்து தண்ணீர் வெளியேறியது. இதனால் வசிஷ்ட நதியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதை அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வசிஷ்ட நதியில் தண்ணீரை காண குவிந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து பொதுப்பணித்துறையினர் தண்ணீர் வெளியேறிய மதகுகளை உடனடியாக அடைத்தனர். தொடர்ந்து வசிஷ்ட நதியில் இறங்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ கூடாது என வருவாய்த்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். நீர்த்தேக்கத்தில் முழுமையாக தண்ணீர் உள்ள நிலையில் அணையின் மதகு எப்படி தானாக திறந்தது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நீர்த்தேக்கத்திலிருந்து திடீரென்று தண்ணீர் வெளியேறியதால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.